மூணு கல்யாணம் பண்ணியும் திருப்தி இல்ல. மூணாவது கணவரையும் பிரிஞ்ச நடிகை. பிரபல நடிகை மீரா வாசுதேவன் தன்னோட மூணாவது கணவரை விட்டு பிரியறதா அறிவிச்சிருக்காங்க. இது பல பேரை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. அண்மை காலமா திரையுலக விவாகரத்து எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வரக்கூடிய நிலையில மீராவோட இந்த முடிவு பலரையும் கவனிக்க வச்சிருக்கு. மும்பைல பிறந்து வளர்ந்த நடிகை மீரா வாசுதேவன் சமுத்திரக்கனி இயக்குன உன்னை சரணடைந்தேன் படத்துல அறிமுகமானாங்க. அந்த படத்துல வெங்கட் பிரபு அப்புறம் எஸ்பிபி சரண் இவங்க கூட நடிச்சாங்க. அந்த படத்துல பாபி அப்படிங்கிற ஒரு பிடிவாதமான கிராமத்து பொண்ணா நடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் படத்திலேயே நல்ல நடிப்பை வெளிப்படுத்தி பாராட்ட பெற்ற மீராவுக்கு சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு அரசோட விருதும் கிடைச்சது. அதுக்கு பின்னாடி ஆ அறிவுமணி, ஜெர்சி, கத்திக்கப்பல், ஆட்டநாயகன், குமரி பெண்ணின் உள்ளத்திலே மாதிரியான தமிழ் படங்கள்ல நடிச்சாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் விஷால் அகர்வாலா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி கருத்து வேறுபாடு காரணமா அவரை ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் நடிகர் ஜான் கொக்கென ரெண்டாவது தடவையா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கல்யாண வாழ்க்கையும் சரியில்லாததுனால அவர் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தொலைக்காட்சி ஒளிப்பதிவாளரான விபின மூணாவது தடவையா போன வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி ஒரு வருஷம் கூட முடியல. அதுக்குள்ள விபினை விட்டு பிரிஞ்சு போக முடிவு பண்ணிருக்கிறாங்க மீரா வாசுதேவன். இந்த தகவல் வெளியான உடனேயே சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்காங்க. மீரா வாசுதேவனோட இந்த முடிவு இப்போ பேசுபொருளா மாறியிருக்கு.